வணக்கம் நண்பா, நான் பிரியா முத்துராமன். என்னோட இந்த praksham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கங்க. ஹார்ட்பீட் வெப் சீரியஸ்ல வரும் தேஜு கேரக்டர் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. அந்த கேரக்டர்ல நடித்த நடிகையை பற்றி தான் இந்த வீடியோல சொல்ல போறேன். இவரது ரியல் நேம் யோகலட்சுமி. இவர் சுத்தமான தமிழ் பொண்ணு. இவர் பிறந்தது படித்தது எல்லாமே சென்னைதான். இவர் அப்படியே ஒரு பிரபலமான நடிகையின் சாயலில் இருப்பதா பலரும் சொல்றாங்க. ஆமாம், சீரியல்களில் நடித்து பிரபலமாகி ஒரு டிவி நடிகரையே காதலித்து திருமணமும் செய்து கொண்டு திரைப்படங்களில் நடிகர் விவேக், நடிகை கோவை சரளா, நடிகர் லாரன்ஸ் போன்றோடு காமெடியில் கலக்கி வரும் அந்த நடிகையோட சாயலில்தான் இவர் உள்ளார் என்றாலும் அந்த நடிகைக்கும் இவருக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்பதே உண்மை. அந்த நடிகை யாருன்னு நீங்க கெஸ் பண்ணிட்டீங்கன்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. என் கெஸ் கரெக்டான்னு நானும் பார்த்துக்குறேன். யோகலட்சுமி என்னும் இவர் சன் டிவியின் சிங்கப்பெண்ணே சீரியல்ல வந்த காயத்ரி என்ற கேரக்டர் மூலமாதான் மீடியாக்குள்ள என்ட்ரி ஆனாங்க. அதற்கு பிறகு ஸ்டார் விஜய் டிவியோட ஹாட்ஸ்டாரில் ஒளிபரப்பாகி இளைய வர்க்கத்தின் மனதை கொள்ளை கொண்ட ஹார்ட்பீட் வெப் சீரியஸ்ல தேஜு என்ற கேரக்டர்ல நடிச்சு இருந்தாங்க. அந்த கேரக்டர் நல்ல வரவேற்பை பெற்றது. இப்போ ஹார்ட்பீட் வெப் சீரியஸோட செகண்ட் சீசன் வாரந்தோறும் ஹாட்ஸ்டாரில் ஸ்ட்ரீமிங் ஆகிட்டு இருக்கு. இதிலும் தேஜு கேரக்டர்ல யோகலட்சுமியே நடிக்கிறாங்க. இந்த சீரியஸ்ல இவங்க கேரக்டரை அருமையா அமைச்சு இருப்பார்கள். அந்த சீரியஸ்ல இவர் எல்லா கேரக்டர்கிட்டையும் போய் பேசுவார். ஆனால் இவரை பார்த்தா எல்லா கேரக்டர்களும் ஓடுவாங்க. ஹார்ட்பீட் ஃபர்ஸ்ட் சீசன்ல இவர் பணம்தான் முக்கியம், அந்த பணத்துக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவேன்னு இவர் டாக்டரா வேலை பார்க்கும் RK ஹாஸ்பிடலுக்கு எதிராவே நடப்பாங்க. ஆனா ஹார்ட்பீட் செகண்ட் சீசன்ல RK ஹாஸ்பிடலுக்கு எதிரா யார் நடந்தாலும் நான் சும்மா விடமாட்டேன்னு ஹீரோயின் ரேஞ்சுக்கு நிக்கிறாங்க. இவரோட வாய்ஸ் ஒரு மாதிரியா கணீர்னு கேட்க கம்பீரமா அழகா இருக்கும். ஆனால் ரொமான்ஸ்க்கு இவர் வாய்ஸ் செட் ஆகாது. சமீபத்தில் வெளிவந்து வசூலை அள்ளிய படம் மட்டுமல்ல, தரமான படம்னு பலர் பாராட்டை பெற்ற டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தில் இவங்க நடிச்சு இருக்காங்க. இவங்க சில நாட்களுக்கு முன்பு ஒரு வார இதழின் யூடியூப் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்து இருந்தாங்க. அதில் மீடியாக்களில் பெண்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை பற்றி என்ன நினைக்கிறீங்க என்று தொகுப்பாளர் கேட்ட கேள்விக்கு நச்சுன்னு பதில் சொல்லியிருந்தாங்க.
எல்லா இடத்திலும் பெண்களுக்கு தொல்லைகள் இருக்கதான் செய்யுது. உங்களிடம் ஒருத்தர் தப்பா பிஹேவ் பண்ணும்போது உங்களுக்கு அது பிடிக்காட்டி எனக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு கட்டன் ரைட்டா சொல்லிட்டு போயிடுங்க. பிடிக்கும்னா அக்செப்ட் பண்ணுங்க. நோ சொன்னா சான்ஸ் போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் பொய். அப்படியெல்லாம் கிடையாது. நோனா நோ, எஸ்னா எஸ், அவ்வளவுதான். எதுவுமே நாம எப்படி நடந்துக்கிறோங்கிறதுல தான் இருக்கு என்று ஓப்பனாக சொல்லியுள்ளார். இவரோட இந்த வார்த்தைகளை பலரும் பாராட்டி வருகின்றனர். ஆண்கள் இல்லாத இடம், பெண்கள் இல்லாத இடம் என்று இந்த உலகில் ஒரு இடம் இருக்கும் என்றால் அந்த இடமும் சுடுகாடு போல்தான் இருக்கும். வயதுக்கு வந்த ஆண் பெண் இருபாலரும் இருக்கும் இடங்களில் சில ஆண்களால் சில பெண்களுக்கு இடையூறுகள் வரக்கூடும். அது பிடிக்காவிட்டால் ஆரம்பத்திலேயே நோ என கண்டிப்புடன் தடுத்துவிடுங்கள். முதலில் ஓகே சொல்லிவிட்டு பிறகு நோ சொல்லிக்கலாம் என நினைத்துவிட்டாலே அவ்விடத்தில் பெண்தான் முதல் குற்றவாளி. பெண்களே, சிந்தித்து சரியானவர்களுடன் பழகுங்கள். உங்களின் உணர்வுகளுக்கு அடிமையாகி உங்களை நீங்களே இழந்துவிடாதீர்கள். அனைத்து ஆண்களும் தீயவர்கள் என எண்ணத்திலேயே அனைவருடனும் பழகாதீர்கள். நல்லவர்களும் உண்டு. நன்றி.